1953 அக்டோபர் மாதம் சினிமா பேசும் படம் இதழில் SV.ரங்காராவ் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி பதிவு பண்ணியிருக்காங்க. மிகவும் சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறைய அதில் பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. இது ஒரு கலை பொக்கிஷம்னே சொல்லலாம். இதை கண்டிப்பாக நீங்கள் யாருமே படித்திருக்கவோ இல்லை இதை கேட்டிருக்கவோ வாய்ப்பு இல்லை. அதனால இதை அப்படியே காணொலியாக நான் தர்றேன், இதை பாருங்க. கட்டுரையின் பெயர் எக்ஸ் ஜில்லா போர்டு மெம்பர் SV.ரங்காராவ். நமது படங்களில் வில்லன் என்ற ஒரு பாத்திரதாரி சிருஷ்டிக்கப்படுவது உண்டு. அவரது வேலை கதாநாயகியையும் கதாநாயகனையும் பிரித்து வைத்து கதையை வளர்த்தி விட்டு பின்னர் தான் இறந்து அவர்களை சேர்த்து வைப்பதுதான். வில்லன் என்றால் இவ்வளவுதான் என்ற அபிப்பிராயம் ஊறிவிட்டது. ஆனால் எதற்கும் மாற்று உண்டல்லவா? அதே போல SV.ரங்காராவ் ஒரு மாற்று வில்லனாக நடித்து ஓரிரு படங்களுக்குள்ளேயே வில்லன் என்றும் சிறந்த குணச்சித்திர நடிகர் என்றும் புகழ் பெற்று விட்டார். SV.ரங்காராவ் தான் நடித்த ஒரு படத்தின் மூலமே ஒரு சிறந்த நடிகர் என்ற அபிப்பிராயத்தை ஏற்படுத்தி மார்க்கெட்டையும் பிடித்து விட்டார் SV.ரங்காராவ் அவர்கள். ரங்காராவ் ஒரு நாடக நடிகரா? இவ்வளவு திறமையாக அவரால் எப்படி நடிக்க முடிகிறது? பட உலகில் இவ்வளவு விரைவில் முன்னணிக்கு வந்து விட்டாரே என்றெல்லாம் நினைக்கிறீர்கள் அல்லவா? எல்லாவற்றையும் விட உங்களுக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய விஷயம் அவர் ஒரு பட்டதாரி என்பதுதான். SV.ரங்காராவ் BSc படித்தவர். ஆந்திர நாடு இருக்கிறதே சரியான விளைச்சல் பூமி. கிருஷ்ணா கோதாவரி ஜில்லாக்கள் பயிர் விளைச்சலில் செழிப்புள்ள இடங்கள் என்பதோடு வேறொரு புகழும் அவைகளுக்கு சேர்கிறது. பல சினிமா நடிகர்களையும் அவை நமக்கு தந்திருக்கின்றன. கிருஷ்ணா ஜில்லா தான் நமக்கு ரங்காராவை அளித்திருக்கிறது. கிருஷ்ணா ஜில்லாவில் நூஜி வீடு என்ற இடத்தில் 1918ஆம் வருஷம் ஜூலை மாதம் 3ஆம் தேதி பிறந்தார் ரங்காராவ். அவரது தகப்பனார் கோடீஸ்வர ராவ் நாயுடு கிழக்கு கோதாவரி ஜில்லாவில் உள்ள தவளேஸ்வரம் என்ற இடத்தில் எக்ஸைல் இன்ஸ்பெக்டராக உத்தியோகம் பார்த்து வந்தார். கோடீஸ்வர ராவின் மனைவி லக்ஷ்மி நரசம்மா மிகவும் நல்லவர், ரொம்பவும் கலகலப்பானவர், தெய்வ பக்தி மிக்கவர். இந்த தம்பதிகளுக்கு 11 குழந்தைகள் பிறந்தனர். ரங்காராவ் தான் மூத்தவர். ரங்காராவ் பிறப்பிலே ஆந்திரரானாலும் இளமையையும் படிப்பையும் சென்னையில் கழித்தவர் என்றால் வேடிக்கையாக இல்லையா? ரங்காராவின் தகப்பனாரை பெற்ற பாட்டனாரோ கோட்டைய நாயுடு அப்போது சென்னை ஜெனரல் ஆஸ்பத்திரியில் சர்ஜனாக இருந்தார். தனது பேரன் பேத்திகளில் ஒரு சிலராவது தன்னுடன் சென்னையில் இருக்கட்டும் என்பது அவரது விருப்பம். அதன்படி ரங்காராவ் படிப்பிற்காக தாத்தாவிடம் சென்னைக்கு வந்து தங்கினார். திருவல்லிக்கேணி ஹிந்து ஹைஸ்கூலில் ரங்காராவ் படித்தார். அட, ரங்காராவ் நம் பள்ளிக்கூட மாணவரா என்று பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். மேற்படி பள்ளி மாணவர் SSLC வரை அதே பள்ளியில் படித்து தேறினார் ரங்காராவ். ரங்காராவுக்கு ஊரெல்லாம் சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசை. தாத்தாவிடம் இருந்து SSLC pass செய்த பிறகு மேல் படிப்புக்கு வேறெங்காவது செல்ல விரும்பினார். அதன் மேல் விசாகப்பட்டினம் சென்று அங்கு படிப்பை தொடர்ந்தார். இன்டர் படிப்பை பாஸ் செய்து விட்டார். அங்கே மீண்டும் அந்த இடமும் சலித்து போய்விடவே காக்கிநாடா சென்றார். காக்கிநாடாவில் தான் BSc pass செய்து பட்டதாரியாக வெளியேறினார் ரங்காராவ். ஆசை இருந்தது, வசதி இருந்தது, படித்து பட்டம் பெற்றாகிவிட்டது. இனி என்ன செய்வது? அவ்வளவுதான், வேலை தேட வேண்டியதுதான். பட்டதாரிகளின் நிலைமையே அதுதானே. ரங்காராவ் சென்னைக்கு வந்தார், வேலை தேடினார். சென்னை தீயணைக்கும் படையில் சப் ஆபீசராக வேலையேற்றார். சுமார் 3 வருஷ காலம் தீயணைக்கும் படையில் இருந்தார். அந்த உத்தியோகம் அவருக்கு பிடிக்கவே இல்லை. சுமார் 3 வருஷங்களுக்கு பின் 1945ஆம் வருஷம் அக்டோபர் மாதத்தில் அந்த வேலையை விட்டுவிட்டார். ஆசையோடு படித்து பட்டம் பெற்றாகி விட்டது. படித்த பின் உத்தியோகம் பார்த்தாகி விட்டது. இனி கல்யாணம் செய்து கொண்டு பார்த்து விடுவது என்று தோன்றிற்று. எல்லூர் படேடி வெங்கட்ராமைய நாயுடுவின் குமாரி லீலாவதியை 1947ஆம் வருஷம் மணந்து கொண்டார். வெங்கட்ராமைய நாயுடு அவரது தாயின் சகோதரர். மாமா பெண்ணையே மணந்தார் அவர். ரங்கராவின் மாமனார் என்ன செய்து கொண்டிருந்தார் தெரியுமா? அவர் ஒரு ஜில்லா போர்டு பிரசிடென்ட். ரங்கராவ் அதனால்தானோ என்னவோ மாஜி ஜில்லா போர்டு மெம்பர் தணிக்காசலமாக தோன்றினார் தன்னுடைய முதல் படத்தில். ரங்காராவ் தீயணைக்கும் படையிலிருந்து விலகிய பின் வேலையின்றி சும்மாதான் இருந்தார். அவர் பள்ளி கல்லூரி நாட்களில் நாடகங்களில் நிறைய நடித்திருக்கிறார். அவருடன் PV Ramanandam என்பவரும் நடித்திருக்கிறார். இப்பொழுது ரங்காராவ் சும்மா இருந்த அதே சமயம் ராமானந்தம் மாடர்ன் தியேட்டர்ஸில் ஒரு தெலுங்கு படத்தை தயாரிப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருந்தார். ரங்காராவ் சும்மா இருப்பதை அறிந்த ராமானந்தம் தான் தயாரிக்க முயன்ற வருதினி தெலுங்கு படத்தில் அவரை கதாநாயகனாக நடிக்கச் சொன்னார். 2ஆம் பாரத்தில் படிக்கும் போதே சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற ஆசை ரங்காராவுக்கு இருந்தது. ஆனால் சந்தர்ப்பம் சரியில்லை. படிப்பில் அதிக கவனம் சென்றது. இப்போது ராமானந்தம் கேட்டதும் சரி என்று ஒப்புக்கொண்டார். மாடர்ன் தியேட்டர்ஸில் முதல் படத்திலேயே கதாநாயகனாக நடித்தார் அதிர்ஷ்டக்கார ரங்காராவ். துரதிருஷ்டவசமாக அது ஒரு டப்பா படமாக அமைந்து விட்டது. ஆனால் நல்ல வேளையாக யாருக்கும் ரங்காராவ் அதில் நடித்திருப்பது தெரியாது. ராஜகுமாரி புகழ்பெற்று விட்ட பின் குமார குலோத்துங்கன் வெளியிடப்பட்டது. அதுபோல ரங்கராவ் நடித்த வருதினி என்று இப்போது வெளியிட்டு பார்க்கலாம். வருதினியின் தோல்வி ரங்கராவுக்கு வருத்தத்தையும் தொழிலில் வெறுப்பையும் ஏற்படுத்திவிட்டது. பேசாமல் டாடா கம்பெனிக்கு வேலைக்கு போய்விட்டார். ஆனால் சினிமா உலக கரண்ட் இழுக்கும் போது அவரால் அங்கு காலந்தள்ள முடியுமா என்ன? 1948ஆம் வருஷத்தில் அதை விட்டுவிட்டு சென்னை வந்துவிட்டார். சினிமா உலகம் அவருக்கு கண்ணி வைத்து விட்டது. BA Subbarao Sobhanasala ஸ்டூடியோவுக்காக பல்லட்டூரு பில்லா என்ற தெலுங்கு படத்தை டைரக்ட் செய்து கொண்டிருந்தார். NT Ramarao, அஞ்சலி தேவி முதலியோர் நடித்த அந்த படத்தில் ரங்காராவுக்கும் ஒரு சந்தர்ப்பம் அளிக்க விரும்பினார் சுப்பாராவ். அதன்படி ஒரு தாத்தா வேஷம் கிடைத்தது ரங்காராவுக்கு.
உரலுக்குள் தலையை விட்டாகி விட்டது. இனி உலக்கைக்கு பயந்தால் முடியுமா? ரங்காராவ் அந்த படத்தில் தாத்தாவாக நடிக்கவே செய்தார். அந்த படம் கிராம பெண் என்ற பெயரில் தமிழிலும் வெளியாகியது. விஜயா புரொடக்ஷன்சார் பட உலகில் திக் விஜயத்திற்கு கிளம்பிய சமயம் அது. அவர்களது முதலாவதும் முதல் தரமானதுமான சவுக்கார் தெலுங்கு படம் தயாரிக்கப்பட்ட போது ரங்காராவுக்கு அதிலே ஒரு சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டது. வேலைக்காரன் வீரையனாக தோன்றி கச்சிதமாக நடித்தார் அவர். அவரது திறமையை அறிந்த விஜயா புரொடக்ஷன்சார் அவரை தங்கள் கம்பெனியில் ஒரு நிரந்தர நடிகராக ஒப்பந்தம் செய்து கொண்டனர். சவுக்காரை தொடர்ந்து விஜயாவின் பிரம்மாண்ட தயாரிப்பான பாதாள பைரவி வந்தது. அதிலே மந்திரவாதியையும் அவனது சாகச செயல்களையும் பயங்கரமான குகையையும் கண்டு நடுங்காதவரே இல்லை எனலாம். ரொம்பவும் இயற்கையாக குரூர குணமுள்ள மந்திரவாதியின் பாத்திரத்திலே அனாயசமாக நடித்தார் ரங்காராவ். தமிழ், தெலுங்கு இரு பாஷைகளிலும் வெளியான இப்படம் பிறகு ஹிந்தியிலும் வெளியிடப்பட்டது. தயாரிப்பாளருக்கு புகழும் பணமும் வாரி கொடுத்தது பாதாள பைரவி. KV Reddy direct செய்த இந்த படத்தில் NT Ramarao, K Malathi, Relangi முதலியோர் நடித்தனர். பாதாள பைரவியின் வெற்றியை தொடர்ந்து விஜயாவின் முழுநீள ஹாஸ்ய படமான கல்யாணம் பண்ணிப்பார் வெளியாகியது. இதிலே ரங்காராவ் தணிகாசலமாக வந்து பிரமாதமாக நடித்து ரசிக உள்ளங்களிலே நிரந்தர ஸ்தானத்தை பெற்றுவிட்டார். கல்யாணம் பண்ணிப்பார் தெலுங்கில் பெல்லி சேசுடு என்ற பெயரில் வெளியிடப்பட்டது. இதுவும் மகத்தான வசூலை கொடுத்தது. NT Ramarao, G Varalakshmi, Rangarao, Relangi, Savitri, Pushpalatha முதலியோர் நடித்த இதை ராசிக்காரரான பிரசாத் டைரக்ட் செய்தார். விஜயாவின் மகோன்னத தயாரிப்பான சந்திரஹாரம் தமிழ் தெலுங்கு இந்த படத்தில் தற்போது நடித்து வருகிறார் ரங்காராவ். இது தவிர ரங்காராவ் சில படங்களில் நடித்தார். பிரதுகு தெருவு என்ற தெலுங்கு படம் இவருக்கு புகழ் தந்தது. தாசி என்ற பெயரில் தெலுங்கிலும் வேலைக்காரி மகள் என்று தமிழிலும் வெளியிடப்பட்ட ராஜ்யம் பிக்சர்ஸ் படத்தில் ரங்காராவ் சிறப்பாக நடித்தார். நரசுவில் தயாரான பல்லட்டூரு தெலுங்கு படத்திலும் அவர் கனகச்சிதமாக நடித்தார். அஞ்சலி பிக்சர்ஸ் பூங்கோதை தெலுங்கு பரதேசியிலும் ரங்காராவ் நடித்தார். ரங்கராவ் நடித்து சமீபமாக வெளியான படங்கள் பரணியின் சண்டிராணியும் வினோதாவின் தேவதாசுமாகும். சண்டிராணியில் அவரது பாத்திரம் வீணடிக்கப்பட்டு விட்டது என்றே சொல்ல வேண்டும். தற்போது சந்திரஹாரம் தவிர Madras art, Rohini Tamil Telugu, Prasad art Petramanam Tamil Telugu, Narasu Thulivisam Tamil Telugu, ஜெமினியின் Doli, Sarathi films productions 9, MRA lady doctor ஆகிய படங்களில் நடித்து வருகிறார் ரங்காராவ். இன்னும் இரண்டொரு படங்களில் நடிக்க ஏற்பாடாகி கொண்டிருக்கிறது. ரங்காராவுக்கு இல்வாழ்வின் பரிசுகளாக 3 குழந்தைகள் இருக்கின்றன. கோடீஸ்வர ராவ் என்ற பையனுக்கு 4 வயதாகிறது. அடுத்தவளான விஜயாவுக்கு வயது 3. கடைக்குட்டி பிரமிளாவுக்கு 2 வயதாகிறது. பழகுவதற்கு ரொம்பவும் தங்கமானவர் ரங்காராவ். அவருக்கு இப்போதெல்லாம் ஒரு நாளைக்கு 24 மணி நேரம்தான் வேலை இருக்கிறது. ஆகையினால் அவரை வீட்டில் பார்ப்பதே அபூர்வம். அப்படியும் கிடைத்து விட்டாரானால் மேக்கப்புடன் தான் இருப்பார். அப்படியே சாப்பிட வந்திருப்பார், அவ்வளவுதான். நண்பர்களுடன் அளவலாவ அவருக்கு ஆசைதான், ஆனால் நேரம்தான் கிடைப்பதில்லை. பெயிண்ட் செய்வதில் ரங்காராவுக்கு அலாதி ஆசை. தெலுங்கு தவிர தமிழ், ஹிந்தி பாஷைகளில் அவருக்கு பயிற்சியும் உண்டு. நல்ல உயரமும் அதற்கு தகுந்த பருமனும் கொண்ட ரங்காராவ் எப்போதும் சிரித்த முகத்துடன் கலகலப்பாக பேசிக் கொண்டிருப்பார். கவலையே அறியாதவர் அவர். அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்றெல்லாம் அவருக்கு ஆசை கிடையாது. அதையெல்லாம் பற்றி சிந்திக்க நேரமும் கிடையாது. வரும் படங்கள் ரங்காராவ் பிஎஸ்சியின் புகழை மேலும் உயர்த்தும் என்று நிச்சயம் எதிர்பார்க்கலாம். இந்த கட்டுரையை எழுதியவர் பத்திரிகையாளர் SV Sampathkumar. 1953ஆம் வருடம் பேசும் படம் என்ற இதழில் இது வெளியிடப்பட்டது. பொக்கிஷம் போன்றது. இந்த ஆர்டிக்கிளை படிச்சிருக்கிறதுக்கு உங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இதை ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி இணையதளத்திலிருந்து இதை காணொலியாக தரேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நான் உங்கள் RS ராஜா. நன்றி, வணக்கம்.